நாளை பௌர்ணமி இரவு பொழுதுல மொட்டை மாடி இருந்தாலும் சரி, இல்லை வெட்ட வெளியாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நல்லா பத்மாசனம் போட்டு சின்முத்திரை வச்சு தியானம் பண்ணும்போது உங்களுக்கு முறையான கான்சன்ட்ரேஷன் நிறைய கிடைக்கும். அது மட்டும் அல்லாது பௌர்ணமிங்கிறது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடைப்பட்ட காலம், அஷ்டமியும் சேர்ந்து வருது. இப்போ பௌர்ணமியில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஐப்பசி மாதம் பௌர்ணமி அப்படின்னு வரும்போது சூரிய பகவான் துலாத்தில் நீசமடைகிறார், மேசத்தில் உச்சமடைகிறார். இருப்பினும் இந்த நீசம் பெற்ற சூரிய பகவானை சந்திரனுடைய பார்வையில் வரும்போது நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? மன நிம்மதி கொடுக்கும். சூரியனுடைய பலம் இழந்த காலத்தில் சந்திரன் வந்து பார்வை வரும்போது மனபலம் நம்மளுக்கு அதிகரிக்குது. அதனால் கண்டிப்பாக மாலை பொழுது கண்டிப்பாக தியானம் செய்யுங்க. உங்களுடைய முழு கவனம் அந்த சந்திர பகவானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் எதை நோக்கி நீங்கள் தவம் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக செய்யுங்க. நம்முடைய சக்கரங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். அனைத்து சக்கரமும் வேலை செய்யக்கூடிய தன்மை அன்றைய தினம் கொடுக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசித்தி, ஆக்ன சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகசரதாரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள் நிச்சயமாக வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக அன் நாளை தினம் வெட்ட வெளியில் மொட்டை மாடியில் கண்டிப்பாக ஒரு ஆறரை மணி மேலே ஏழு மணி இருந்து ஒம்பது மணி வரைக்கும், அல்லது நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் அந்த பௌர்ணமி முழு நிலவை நினச்சி தியானம் செய்யும்போது சகல விதமான உடலில் ஏற்படக்கூடிய அதிர்வலையால் நல்ல ஞானம் கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.